உங்களுக்கு தெரியுமா? உலகின் மிகவும் விஷமுள்ள பாம்பு ஒரு யானையை கூட கொல்ல முடியும். ஆனால் ஒரு விலங்கு உயிர் பிழைக்கும், அது குதிரை. எவ்வளவு கொடிய பாம்பாக இருந்தாலும், பயங்கரமான ராஜநாகமாக இருந்தாலும், குதிரை அதன் கடியால் இறக்காது என்பது உங்களுக்கு தெரியுமா? கடித்த பிறகு குதிரை சுமார் 3 நாட்களுக்கு லேசாக நோய்வாய்ப்படலாம். ஆனால் பின்னர் எதுவும் நடக்காதது போல் முழுமையாக குணமடையும். இது இயற்கையின் மிகவும் நம்ப முடியாத அதிசயங்களில் ஒன்றாகும். மேலும் இந்த உயிரினத்திற்குள் மனித உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு ரகசியம் மறைந்துள்ளது. அதுவே விஷமுறிவு மருந்து. ஆனால் இந்த விஷமுறிவு மருந்து எப்படி தயாரிக்கப்படுகிறது? முதலில் பாம்புகளிடமிருந்து விஷம் சேகரிக்கப்படுகிறது. பின்னர் ஒரு சிறிய அளவு குதிரைக்குள் செலுத்தப்படுகிறது. குதிரையின் நோய் எதிர்ப்பு அமைப்பு செயல்பட்டு விஷத்தை நடுநிலையாக்க ஆன்டிபாடிகளை உருவாக்குகிறது. 2 முதல் 3 வரை நாட்களுக்கு பிறகு இந்த ஆன்டிபாடிகள் குதிரையின் இரத்தத்தில் இருக்கும். பின்னர் குதிரையிடமிருந்து இரத்தம் எடுக்கப்பட்டு சிவப்பு இரத்த அணுக்கள் அகற்றப்படுகின்றன. பிளாஸ்மா விஷமுறிவு மருந்தை உருவாக்க செயலாக்கப்படுகிறது. இந்த விஷமுறிவு மருந்து பின்னர் விஷப்பாம்புகளால் கடிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களின் உயிரை காப்பாற்ற செலுத்தப்படுகிறது. இந்தியாவில் மட்டும் நூற்றுக்கணக்கான குதிரைகள் இந்த உயிர்காக்கும் சீரம் தயாரிக்க பராமரிக்கப்படும் பல விஷமுறிவு மருந்து உற்பத்தி வசதிகள் உள்ளன. யோசித்து பாருங்கள், இந்த மென்மையான உயிரினத்திற்கு நன்றி, பூமியில் உள்ள சில கொடிய விஷங்களிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுகிறோம். குதிரைகள் இல்லாமல் ஒரு பாம்பு கடியால் பல உயிர்கள் இழந்திருக்கும்.